அசரண்ய சரண்யான்னு சொன்னால எம்பெருமானையும் பிராட்டியை தவிர எல்லாராலையும் நாம அணுகுவதற்கு சக்தி இல்லாதவர்கள். அதனால குறிப்பாக பிராட்டியை அணுகுவதற்கு அவரை தவிர நம்ம வேற யாரையும் அணுக முடியாது. அதனால அசரண்ய சரண்யா, அசரண்ய சரண்யான்னு அது புள்ளிங்க வரிசையாக போயிடும். அசரண்ய சரண்யான்றது பிராட்டி. அதனால நமக்கு வேறு புகழ் கிடையாது, பிராட்டியை தவிர வேற யாரும் புகழ் கிடையாது. அப்படி புகழ் இல்லாதவர்களுக்கெல்லாம் புகழாக இருக்கக்கூடியவள் பிராட்டி. அனன்ய சரணகா அப்படின்னா இந்த சரண சப்தத்துக்கு உபாயம்னு ஒரு அர்த்தம் உண்டு. அது பல அர்த்தம், அது கீழே விவரிக்க போறார். அதனால அனன்ய சரணகா அப்படின்னா வேறு ஒரு உபாயம் இல்லாதவனாகிய யாரு? அகம். நமக்கெல்லாம் வேற உபாயமே கிடையாது. சில சில புருஷார்த்தங்கள் ஆயிரத்துக்கு சில வேறு உபாயங்கள் இருக்கலாம். ஆனா இந்த சரணாதி உபாயத்தை பண்ணுவதற்கு வேற உபாயம் கிடையாது. அந்த ஸ்தானத்துல யார் இருக்கா அப்படின்னா பிராட்டி பெருமாள் தான் இருக்கா. அப்படிப்பட்ட உபாயம் இல்லாதவனாகிய நான் அகம், நான் சரணம் உபாயமாக யாரை பிரபத்தியே அடைகிறேன் அப்படின்னு இது தன்னிலைப்படுத்தி சொல்றார். பாஷ்யக்காரர் என்ன செய்கிறார்? நான் எனக்கு எந்த உபாயத்தையும் பண்றதுக்கு தெரியல, உபாயமும் இல்லை, அதனால இந்த இடத்துல பிராட்டி பிரகாரம் சொல்றதுனால இந்த பிராட்டியை நோக்கி சொல்றது. அதனால நான் சரணமாக சரணம் சரணமாக பிரபத்தியை அடைகிறேன் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. அனன்ய சரணகா சரணமகம் பிரபத்தியே.